போட்டு பாக்குறே இந்த அம்மா டிவி பாக்குற தோசை கல்ல போட்டு மாவு இந்த சொந்தத்தால சந்தோஷம் இருக்கு எங்க சந்தோஷம் இருக்கு நான் கேக்குறேன் அது கட்டின புசருக்கு மரியாதை கொடுக்காதனால பரவால வாய் சமைச்சு போறது இல்ல சார் ஆனா ஏன் எனக்கு மீன் குழம்பு நல்லா பிடிக்கும் எங்க அம்மா மணக்க மணக்க மீன் குழம்பு வைப்பாங்க அதே போல மீன் மீன் குழம்பு வை அப்படின்னு அதுக்கு சொன்னா நீங்க காலேஜ் போயிட்டு வாங்க உங்களுக்காக மணக்க மணக்க கடல் மீன் வாங்கி குழம்பு வைக்கிறேன்னா காலேஜ் போயிட்டு வர சார் தெருவே மணக்குது சார் நான் பாத்து கேட்டேன் ஒரே நல்ல எப்படி கத்துக்கிட்டேன் அப்படின்னு கேக்குறேன் மீன் குழம்பு ஆக்கி கீழே இறக்கி வச்சு துணிக்கு போடுற கம்ஃபர்ட் ஆறு லிட்டர் அதுல ஊத்தி விட்டு அப்படிங்கிறா சார் அந்த மீன் குழம்பு சாப்பிட்டு மனசு சாவுறதா சார் இந்த சொந்த பந்தத்தால மனசு நிம்மதியா இருக்க முடியுமாங்க நான் கேக்குறேன் அதுலயே சப்தமா ஏன் பொட்டாட்டில அப்படி தருமா இந்த மேடல ஒரு உண்மை ஒத்துக்கணும் சார் என்ன சொந்த பந்த சரி இல்ல பண காசு தான் முக்கியம்னு பேச வந்தாலும் ஒரு உண்மை ஒத்துக்கிறேன் என்ன தெரியுமா என்ன ஏ மிஸ்ஸஸ் மாரி டிவி பாக்க உலகத்துல ஆளே கிடையாது அவளுக்காக நல்ல ஒரு கைத்தல் எல்லாமே கொடுத்துங்க எப்படி எப்படி டிவி பாப்பா பொட்டாட்டில எப்படிமா டிவி பாப்பா

ஒரு <laughs> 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 <laughs>

파아아아

போட்டு இப்படி சாட்சி கேட்டு போட்டு விட்டுருவா பேங்க்கு விட்டு நான் லோ லோன்னு அலைய வேண்டியது அப்ப இந்த சொந்த பத்தத்தால மகிழ்ச்சியா இருக்க முடியுமா எப்படி இருக்க முடியும் உரம் பேசிக்கிட்டு அலையிறீங்களே உங்க சொந்த நல்லா இருக்க முடியுமா நான் கேக்குறேன் ஆனா பணம் காசு தான் இன்னைக்கு எல்லாத்தையுமே நினைக்குது பணம் இல்லாம இன்னைக்கு வாழ்க்கையில எதுவும் பண்ண முடியாது இந்த சொந்த பந்த சரியில்லைங்கிறது ஒரு பாட்டிலே கொடுத்தான் சார் ஏது பந்த பாசம் புருஷனுக்கான மரியாதையே கிடைக்காது இங்க இருக்கிற ஆண்களுக்கு எல்லாம் சொல்றேன் கணவன்மாருக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன் பொண்டாட்டி ஜெயிக்கணும்னு பாடுபடுற புருஷனுக்கு மூணு வேளை சாப்பாடு பொண்டாட்டிவே ஜெயிக்கணும்னு பாடுபடுற புருஷனுக்கு ஒருவேளை சிங்கிள் டீ கூட கிடைக்காது அப்ப இந்த மாதிரி புருஷன் மரியாதை இல்லாம நடத்துறாங்களே இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சியா இருக்குமா சார் எப்படி இருக்கும் நான் இங்க கேட்கறது மட்டும் கரெக்டா இருந்தா நாங்க ஒரு உண்மையை ஒத்து கொடுக்குறேன் நிஜமா சொல்றேன் சொந்த பந்தம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல புருஷமார்கள் கணவனை பொண்டாட்டி மதிக்கிற மாதிரி என்னைக்கா நம்ம மதிக்க சார் சார் சந்தேகப்படாம சந்தேகப்படாம இருக்காங்களா இருக்காங்களா அது உங்க பட்டிமன்றம் பட்டிமன்றம் பார்த்தா ஏன் வாழ்க்கையில பார்த்து ஓ நீங்க அன்னைக்கு என்ன புதுசுல காதல் மனைவியை பார்த்து காதல் காதல் பாட்டு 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 பாடுங்க அன்பு அன்பு சொன்னீங்கல்ல உங்க கேட்டு நான் போய் அப்படி என்ன முதல் நாளே ஒரு ஆயிரத்தில் ஒரு தி அம்மாணி குளம் அறிந்திடாத பிறவி பார்வதியிலே குமரி அம்மா பழக்கத்திலே குழந்தை அம்மா ஆயிரத்தில் ஒரு தி பாட்டு சூப்பர் அப்படின்னு நடித்தா நான் பாடுனேன் பாடலாக்கா பாடுனேன் ஆயிரத்தில் ஒரு தி அம்மா அடிச்சாது

பாலியல் பெண்கள் எல்லாமே பண்பாடு கலாச்சாரம் மாறாம எல்லாமே குங்கும போட்டு வைங்க யாரும் ஸ்டிக்கர் போட்டு வைக்காதீங்க ஏன் காசு ஏன் நெத்தி நான் வாங்குவேன் நான் வைப்பேன் உனக்கு என்ன நானும் சண்டைக்கு இருந்தா வாங்க இங்க உங்க நெத்தி உங்க காசு இங்க வைக்க தப்பு ஆனா இந்த ஸ்டிக்கர் போட்டு பழசா போயிட்டா என்ன பண்ணனும் எங்க ஆண்கள் எல்லாம் சிகரெட் சுருக்கெல்லாம் குடிக்கிறோம்ல லாஸ்ட் பப் இருந்து அப்படியே வா சார் கீழே போடுறோம் தரையில போட்டு அணைச்சிருவாங்க தரையில போட்டு நெருப்ப அணைக்கிறோம்ல அந்த மாதிரி இங்க எல்லாம் ஸ்டிக்கர் போட்டு பழசா போட்டா தயவு செஞ்சு மண்ணில் போட்டு அணைச்சிட்டு போங்க ஆனா நீங்க என்ன பண்றீங்க நான் சொல்றது உண்மைதான் இங்கே இருக்கிற ஆண்கள் கை தட்டு இங்கே சிக்கர் போட்டு பழம் சாப்பிட்டா பெண்கள் கீழே போடுறாங்க எடுத்து கதவுல ஓட்டுறது கண்ணாடியில் ஓட்டுறது கண்ணு சுப்பிங்க ஓட்டுறது வாசகர்ஸ்ல கொண்டு போய் பாத்ரூம் டைல்ஸ்ல கொண்டு போய் ஓட்டுறது இவ்வளவு வேலை பண்ணிட்டு போறாங்களா இல்லையா ஒரு அம்மா என்ன அம்மா பண்ணிருச்சு சிக்கர் போட்டு பழம் சாப்பிட்டு பஸ்ல போறப்ப பஸ்ல ஜன்னல் உரமா கம்பி இருக்கும்ல ஆமா அதுல ஒட்டி வச்சுட்டு அது பாட்டு இறங்கிட்டு நான் பட்டிமன்றம் முடிச்சு பேக்க வச்சு நின்று வீட்டுக்கு போறேன் பஸ்ல சீட்டு கிடைக்கிறதே பெருசு ஜன்னல் ஒரு அடிச்சு பிடிச்சி ஜன்னல் ஓரமா ஏறி உட்கார்ந்து நான் சாஞ்சி தூங்கிட்டே வீட்டுக்கு போன பாருங்க ஜன்னல் கம்பில அந்தமா ஒட்டி வச்சிருந்த பொட்டு மாறி வந்து சட்டையில ஒட்டி வச்சு இந்த பொட்டை நான் பார்க்கல வீட்டு கதவு தப்பு பொண்டாச்சு பாத்துப்பா வாயா வா எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டேன் நான் தான் பொட்டை பாக்கலையே இவ பட்டி தான் கேட்கிறான் நினைச்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னிலே இருந்தே இது நடக்குது ஒரு பொட்டுல என் வாழ்க்கை பொட்டு போச்சு இந்த சொந்த பக்கத்தால மகிழ்ச்சி நீ பரவாயில்ல நான் ரொம்ப மோசியா நான் எப்போதும் பட்டிமன்றம் எடுத்துட்டு நோட்டு கொண்டு வர குறிப்பு எழுதிடுவேன் பத்து நாளா கொண்டு வாரம் ஒரு சம்பவம் நடந்து வரைச்சிட்டு போவான் வீட்டுல போயி பட்டிமன்றம் குறிப்பு எழுதுவேன் நோட்டை நோட்டுல எவ்வளவு பொட்டு ஒட்டி பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றேன் பாட்டு பட்டிமன்றம் பார்க்கத்தான் வர்றான்னு கூட்டியாந்து இறக்கி விட்டேன் இறக்கி விட்ட சோறில் பட்டிமன்றம் பேச வந்த ஒவ்வொரு பொப்புளும் மூஞ்சியா பார்க்குறாள் இவ போட்டான் இவ போட்டான் வீட்டில் வந்து வேலைக்காரி மூஞ்சியெல்லாம் பார்க்குறாங்க பாத்தீங்களா கடைசியில் ஒட்டுனது அவன் போட்டு தான் இங்க இருக்க பெண்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்ன கோரிக்கை இந்த சிகிச்சைக்குன்னு சிகிச்சை வச்ச சேலை கட்டுவீங்கல்ல பர்ஜில போய் உட்கார்ந்தீங்கன்னா இறக்கும் போது அந்த சீட்டை தட்டி விட்டு வந்து ஏன்னா அந்த சிக்னா பூரா அந்த சீட்ல ஒட்டி இருக்கு நைட்டு டூட்டி முடிஞ்சு டிரைவர் கட்டாயிடுச்சுன்னா சட்டையை கட்டிட்டு அந்த சீட்ல தான் படுத்து தூங்குறாங்க போற வாரம் ஒரு கண்டெக்டர் மூணு பேர் சீட்ல படுத்து தூங்கிட்டு சரி எந்திரிச்சு போய் டூட்டி முடிச்சிட்டு மத்தியானம் வீட்டுல போய் சட்டையை கட்டிருக்கான் உட்டா பூரா சிக்கு சிக்குன்னு இருந்துச்சு பொட்டாட்டி கேட்டுக்கா நீ ஊர் ஊரா பட்டிமன்ற பேச போனியா

சத்தியமா சொல்றேன் சார் பணம் காசு இல்லாம இன்னைக்கு வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியாது ஒரு பிள்ளை கூட இன்னைக்கு கஷ்டப்பட்டு நீங்க பஸ்ல போனீங்கன்னா தெரியும் பெரியவங்க வயசானவங்க ஆதரவு இல்லாதவங்க எல்லாம் கையில வெள்ளரி பிஞ்சை வச்சு வித்து சின்ன பிள்ளைங்க நாலு வயசு அஞ்சு வயசு பிள்ளைங்க எல்லாம் வெள்ளரி பிஞ்சை வச்சு வித்துட்டு இருக்காங்க அதனாலதான் ஒரு குடுக்கவிங்க ரொம்ப வேதனைப்பட்டு சொன்னா வெள்ளரி பிஞ்சு விற்கிறதுன்னு சொல்லி சொன்னா சார் வெள்ளரி பிஞ்சு விற்கலையா வெள்ளரிய ஒரு பிஞ்சு விற்கிதான் அப்ப இன்னைக்கு பணம் இன்னைக்கு எவ்வளவு தேவையுள்ளதா இருக்கு பாத்தீங்களா இந்த பணம் இல்லாதால தான் சார் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு இருக்கோம் நான் உடனே சொல்றேன் பொத்த பத்தம் நல்லா இருக்கு நல்லா இருக்கிறாங்கல்ல நல்ல நாக்க கொடுத்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறேன் சார் நானும் பிடிக்கி பிடிக்கதாயா பாக்கிறேன் மலிப்பு வலிக்கிட்டே உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்காது மத்தமாக வருங்க பெத்த பிள்ளைக்கு உருப்படியா ஒரு தாளாட்டு பாட்டே உங்களை பாடுத்தருந்தா சார் கேக்குறேன் பெத்த அவரு கேட்க முடியல தாளாட்டு பாட்டி பாடுத்தருறாமா அப்படி மட்டும் நினைக்காதே ஏன் பொண்டாட்டி மாதிரி தாலாட்டு பாட முடியும் கேளுங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிஞ்ச பிள்ளை வரும்படி தமிழ்நாட்டுல யாருக்கும் இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு தாலாட்டு பாட்டை பாட தெரியாது ஏன் பொண்டாட்டி தாலாட்டு பாடுவாங்க என் பொண்டாட்டி திருவையாறு இசைக்கல்லூரில் முறைப்படி இசை படித்தவன் அவன் எப்படி தெரியுமா பிள்ளைய தொண்டில் போட்டு தாலாட்டுவான் சொல்லி கொடுங்க சார் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி கொடுங்க சார் ஒன்று காட்டுங்க We're சொந்த பெ <laughs> <laughs>

பூமியோ நல்ல பூமி எப்புண்ணியரும் நல்லவர் யார் புருஷ புண்ணியர் தட்டெடுத்த பெரும் குரங்கே சொந்தர்கள் பெரும் குரங்கே சொந்தர்கள் அந்த அக்கா குப்பை வந்து தெரியலையோ இந்த கல்யாணம் பதினாறு வருஷம் ஆகுது ஏன் மாமியால் என்ன சொல்லி திட்டம்னு ஆசைப்பட்டோம்னா அதே இந்த கருவாய் நம்ம ஊரில் மைக்கில் சொல்கிறாங்க ஆயா அப்படின்னு பார்க்கணும்

இந்த பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஊடனே இந்த பணம் தான் அப்போ எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இந்த பட்டிமன்றம் முடிஞ்சு நான் நேரா ஓடி போய் அந்த குழந்தைங்களுக்கு முத்தத்தை கொடுத்தா சந்தோஷம் இருக்குமா அதை தாண்டின ஒரு சந்தோஷம் அந்த குழந்தைங்க என்ன நம்ம கிடைக்கும் என் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அதை கடையில நான் வாங்கிட்டு போய் அந்த தின்பண்டத்தை கொண்டு போய் கொடுக்குறப்ப அந்த முகத்துல ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா ஒரு பிள்ளையை பேல அப்பா இதுதான் பாசம் வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க நிறைய நகை நட்டை போட்டு ஒரு பெரிய இடத்துல கட்டி கொடுக்குறப்ப தான் அவருக்கு அந்த சந்தோஷம் வரும் வெளிப்படுத்தும்னா கூட கையில பணம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது சார் அதான் வாழ்க்கை நிதர்சனம் இந்த பணத்தோட அருமை ஆச்சரியமா கேட்கல இதை சொல்லி நிறைவு செய்றேன் எண்பது வயசு பெரிய ஒரு ஒருத்தர் இந்த மாதிரி கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தார் நிறைய நல்ல நிலம் எல்லாம் வச்சு நிறைய டிராக்டர் மாட்டு வண்டி வச்சு ஜமீன்தாரா வாழ்ந்துட்டு இருந்தார் அவருக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு நாம வாழ்ந்த காலத்துல ஜமீன்தாரா வாழ்ந்துட்டோம் வயசாகி போச்சு எப்போ மண்டே போடுவோம் தெரியாது நாம ஏன் இன்னும் ஜமீன்தாரா இருக்கணும் நம்ம பிள்ளைக்கு இருக்கிற சொத்தை போற எழுதி வச்சிருவோம் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளைன்னா இருபத்தஞ்சு வயசு அவளுக்கு எழுதி வச்சிருவான் அதே இந்த ஊர்ல ஜமீன்தாரா வரட்டும் நாம வயசான காலத்துல வீட்டுல இருந்து வேடிக்கை தான் சொத்தெல்லாம் இந்த சொந்த பந்தம் நம்பி பெத்த பிள்ளை மேல எழுதி வச்சாரு அந்த பையன் சொத்தெல்லாம் வாங்கிட்டு எழுந்துருமா பண்ணா இதான் கலிகாலம் சொந்த பந்தம் சரியில்லைங்கிறது தான் அதை சொல்றேன் அந்த பையன் சொத்த போற அப்பாட்ட வாங்கிட்டு மூணு வேலை சோறு கூட கொடுக்காம பெத்த அப்படின்னு பெச்செடுக்க கொடுத்தாங்க சார் ஒரு ஆண்மலைக்கு கஷ்டம் தெரியுமா அந்த ஊர்லயே நல்லபடியா வாழ்ந்துட்டு அவர் நாலு பேர் உதவி செஞ்சவன்லாம் பார்த்து ஐயா உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி தட்டுமான்னு கேட்கலாம் பாத்தீங்களா அந்த நிலைமை மட்டும் எந்த ஆன்மகனுக்கும் வந்துடக்கூடாது சார் அந்த மாதிரி வேதனைப்பட்டு சார் நான் இன்னைக்கு வாங்கி கொடுத்தவன் எனக்கு வாங்கி தட்டுமான்னு கேட்கலாம் பெத்த பிள்ளையானே அந்த பெரியவர் வருத்தப்பட்டு சொன்னாரா அடே படுவாவி பெத்த பிள்ளைன்னு சொன்ன எழுதி வச்சேன் இன்னைக்கு அந்த சொத்துக்காக என்ன நடுவோட விட்டேடா அந்த சொத்தை நான் வச்சிருந்தா கூட என்ன காடுக அனுப்புற வரைக்கும் எனக்கு மூணு வேலை சாப்பாடு போட்டு நினைச்சாரா வேதனைப்பட்டாராம் இல்ல நாற்பத்தி அஞ்சு வருஷம் கண்ணதாசனே சொன்ன பணத்தொடருமே ஒரு குளம் இருந்தா குளத்துல தண்ணி இருந்தாதான் மீனுங்கிற ஒன்னே வரும் அந்த மீன் இருந்தாதான் அதை பிடிக்க கொக்குன்னு ஒண்ணே வரும் அது போல ஒரு ஆணுன்னு இருந்தா உன் கிட்ட சொத்து இருந்தாதான் உன் அப்பான்னு சொந்த உணரும் பிள்ளையே தேடி வருவான் மொட்ட சொத்து लाட்டி பெத்த புள்ள கூட வரமாட்டாங்கிறத இன்னைக்கு அண்ணிக்கே சொன்னாரு குலத்திலே தன்னிள்ளே சொத்தமில்லே நிலமில்லே கட்டிளே பணமில்லே கடமில்லே சொந்தமில்லே harta சத்தம் அம்மா அலகா அசி கள்ளம்மா பாளையிலே சோறு இருந்தா பூணிகளும் சொந்தமடா வேதனையே பந்தி बच्चा சொந்த பிள்ளை பந்தம் சோறு இருந்தா பூணிகள் கூட சொந்தமடாதே போ வேதனையை பந்தி வெச்சா சொந்தக்கார கூட ஒரு பயே வர மாட்டாங்கன்றதா நடிகர் சின்னமான உண்மை சொன்னா கூளு சுண்டலி வெங்கடல வத்தை எடுமா அந்த சுண்டக்கு சுட்டல மச்சம் ஒரு பட்னி இலனி இராக்குத்றறணும் தா கம்புக்கு அவட்டம்பட்டு ஆபாயில ஆம்லெட் இந்த பாசம் இது எல்லாமே தூப்பு பாக்கெட் இருக்க பணம் தான் தப்பு நடுற எங்க அன்னைக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு இல்லாட்டி இந்த ஊர் மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்புங்கிற காரணத்தால நல்ல நிற்பை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மனிதன் மனமகிழ்ச்சியோடு வாழ அதிகம் தேவை சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்து பத்தே என்று சொல்லி இந்த ஊர் மக்கள் கொடுக்கிற காசை பிரிச்சு எனக்கும் அஞ்சுநாதருக்கும் கொடுங்க இந்த கோவில் இருக்கக்கூடிய தேங்காவை வாழை புழைக்க அவங்களுக்கு கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி விளாட்டு விடுபடுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய் அருமையான பேச்சு நல்ல பணம் இருந்தா அப்பா பணம் இல்லைன்னா அம்போனி பணம் இருந்தா ஹீரோ பணம் இல்லைன்னா ஜீரோ உண்மையில நல்லா சொல்லியிருக்காங்க சொந்த வந்த நல்லா இருக்கா ஒரு காலத்துல வலிச்சா புள்ள இப்ப கிடைச்சா புல்லு ஒரு காலத்துல பிறந்த ஊரம் புல்லு இப்ப பிறந்த ஊரம் கீரி புல்லு ஏன்னா கீரி தான் புள்ள பிறந்தது ஒரு காலத்துல பிறந்த பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பெருசா வாடுன்னு கேட்க வேண்டாம் ஒரு கா

பணம் இல்லைன்னா யாராவது நிம்மையை வாழ முடியுமா சார்